YouTube news.
அதாவது போராட்டம் ஏன் வந்து ஒரு பரபரப்பா உங்க அதிகாரி ஏற்படுத்துறாங்க? இந்த அதிகாரி போலீஸ்காரங்க அவங்க ஐஏஎஸ் இருக்கா, ஐஏஎஸ் ஏதாவது சொன்னா இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் அலறுவாங்க, அப்படியே பயப்படுவாங்க. ஏதாவது மேலே எழுதிட்டு போறாங்க, ஏதாவது இதாயிட போகுது, ஏதாவது இதாயிட போகுது பயப்படுவாங்க.
நான் கௌஷிக் பார்க்குறேன்.
சட்ட ரீதியா சட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமைக்காக அரசியல் சாசன சட்டம் வழங்கக்கூடிய உரிமைக்கான போராட்டம் யாரும் மறுக்க முடியாது. நீ இந்த இடத்துல நடத்தக்கூடாதுன்னு சொன்னா போட்டு வாங்கிடுவேன். இந்த இடத்துல எத்தனை போராட்டம் நாங்க நடத்திருக்கிறோம்? நீ இதெல்லாம் புதுசா போராட்டம் நடத்துறோம்.
சரபந்த விஷயம் நடத்தணும்.
ஆஹ் எத்தனையோ போராட்டம். இதே சப் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி சரவணன் சொல்லிட்டு ஒரு தம்பி ஐஏஎஸ் இருந்தார். அப்போ ஒரு போராட்டம் நடத்தி அவரோட பேச்சுவார்த்தை நடத்தணும்.
மேகநாத ரெட்டி.
ஆமா, இப்படி பல பேரு இங்க பெரும்பாலும் மேட்டூர் அப்படின்னா ஐஏஎஸ் தான் கொடுப்பாங்க. தப்பி தவறி என்னைக்கான ஒரு ஒரு முறை தான் ஆர்டிஓ கொடுத்துருப்பாங்க. அதிர்ச்சியா இருக்குங்க. அதான் இந்த ஜனமெல்லாம் எது சொன்னாலும் கேட்டுக்கும் பயந்து ஓடிடும் அப்படின்னு உங்க சப் கலெக்டர் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவர் கேட்டேன், எங்க தனியா நீங்க தானே போனீங்க, போய் அந்த அம்மா சப் கலெக்டர் பேசுறதுக்கு போனாங்க. பேச பேச வெளியே போனாங்க. அப்ப நான் ஊத்துக்கோட்டையில ஒரு தாலுகா ஆஃபீஸ் போய் ஒரு போராட்டத்துக்கு போனேன். சப் கலெக்டருக்கு ஆர்டிஓ கலெக்டர் எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டே சொன்னேன். அவங்க உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இப்போ அவர் ஃபார்மர் எம்எல்ஏ வந்திருக்காரு, பட்டா கொடுத்துரு, ஏன் இதெல்லாம் பண்றீங்க, நாங்கள் தான் அசூரன்ஸ் கொடுத்தோம்னு சொல்லிட்டாங்க. தாசில்தாரு என்னை ஒரு ரெண்டு மணி நேரமா உட்கார வச்சுட்டாரு. மதியானம் ரெண்டு மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சு, அப்போ வேலை முடியல, அப்படியே இழுத்துருக்கிறாரு. நூறு இரநூறு பேர் முன்னாடி உட்காந்துட்டோம். போய் ரெண்டு பூட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். தாசில்தார் ஆபீஸ் பூட்டு போட்டேன், தாசில்தார் உள்ள உட்காரு. அது மாதிரி மேட்டூர் சப் கலெக்டர் ஆபீஸ்ல பூட்டு போற போறது நீங்க தயாராகும். மேட்டூர் சப் கலெக்டர் வெளியே வரக்கூடாது. நாம போனா பேசக்கூடாதுன்றாங்கல்ல, நாம போனா முடியாதுன்றாங்கல்ல. எங்க வேணுகோபால் கேட்டுக்கிறாரு, எக்ஸ்எம்எல்ஏ உங்களை பார்க்கணுமா, எப்ப பார்க்கணும், நான் எப்ப இருக்கேன்னா அப்போ வாங்க. இது ஒரு பதிலா இது?
என்னம்மா?
இவங்க சீஃப் செக்ரட்டரி அன்னைக்கு போய் பார்த்தேன், அப்பாயின்மெண்ட் அவங்களை கேளுங்க.
போட்டோவா?
நேரா விசிட்டிங் கார்டு கொடுத்தேன், எடுத்து போய் கொடுத்தாரு, செஞ்சாரு. பதினஞ்சு நிமிஷத்துல என்னை கொடுத்தாரு. என்ன சப்ஜெக்ட் சொன்னேன், உடனே ரெவன்யூ செக்ரட்டரி ஃபோன் பண்ணி சொன்னாரு, பாபு இந்த மாதிரி இந்த ட்ரைபல் லீடரு இதை பார்க்கணும்னு சொன்னாரு. அப்புறம் போய் பார்த்தோம், பேச. ஆனால் பட்ட சீஃப் செக்ரட்டரி உடனே வந்து பார்த்து பேசி போன ஒரு சங்கத்துடைய ஸ்டேட் பிரசிடென்ட், மாநில தலைவர்.
எட்டு லட்சம் பழங்குடி மக்கள் அமைப்பு. அந்த எட்டு லட்சம் பழங்குடி மக்கள் ரெண்டு லட்சம் பேர் எங்க மலைவாழ் மக்கள் சங்கத்தில் இருக்காங்க. tamilnadu மலைவாழ் மக்கள் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற பத்தொன்பது ஜில்லாவில் எங்க சங்கம் இருக்குது. மலைவாசிகள் மலையில் இருக்கக்கூடிய பகுதி பத்தொன்பது மாவட்டம், தரைப்பகுதி இருக்கக்கூடிய மிச்சம் ஒரு பத்து மாவட்டம். வலுவான ஒரு அமைப்பாக tamilnadu மலைவாழ் மக்கள் சங்கம் இருக்கு. அது உங்க சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும், ஹோம் செக்ரட்டரிக்கு தெரியும், அவங்களாம் தெரியும். நீ நேற்று டெல்லியில இருந்து வந்து உட்காந்துட்டு எப்ப பார்க்கலாம்னு சொன்னாங்க. நான் எப்ப இருந்து பார்க்கலாம்னு சொன்னா நான் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதா? நீங்க எப்போ வரீங்க, அது வரைக்கும் நான் உட்கார்ந்து உங்களை பார்த்துட்டு போறதா? இப்படித்தான் ஒரு சப் கலெக்டர் பார்த்துட்டு இருக்காது. சப் கலெக்டர் பதவியெல்லாம் பல பதவியை நான் ப- பறிச்சிருக்கிறேன். இது புதுசா வந்துருக்காங்க போது இந்த அம்மா நந்தகுமாரன் சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ், ஊர் பக்கத்தூர் தானே, திருப்பத்தூர்ல சப் கலெக்டர் இருந்தார். மூவாயிரம் பேரை வச்சு போராட்டம் நடத்தின இது போலதான் பேச்சுவார்த்தை கூட்டிட்டு போறப்ப கலெக்டரே சொன்னாரு, இந்த இருபத்தி ரெண்டு பேர் சந்திப்பு கொடுங்கன்னு சொன்னார். அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த இருபத்தி ரெண்டு பேரும் அவங்க பிள்ளைகள் தானே நான் விசாரிச்சு கொடுக்குறேன் சார்னு சொல்லிட்டாரு. கலெக்டர் அதை சரியா புரிஞ்சுல ராஜேந்திரன். நான் அப்படியே நிறுத்தி பிடிச்சி அங்கேயே பிடிச்சி அவனை தலைகளை கட்டி தொங்க விட்டுருவாங்க. பகிரங்கமாக நேருக்கு நேரா மோதி இருக்கிறோம். உங்களால என்ன பண்ண முடியும்? எங்க தரப்புல நியாயமோ நீதியோ சட்ட ரீதியான சில அம்சங்கள் இருக்கிறதுனால தான் அப்படி அத்தகைய போராட்டத்தை நாங்க முன்னெடுத்து போறோம். நீங்க உங்க சப்கலெக்டர் பார்க்கவும் முடியாது, எப்ப பாக்கணும்னா பார்க்க முடியாதுன்னு சொல்றது, போராட்டமே நடத்தக்கூடாதுன்னு சொல்றது, எங்கிருந்து வந்துருக்காங்க இந்த அம்மா? tamilnadu சர்க்காருக்கு வேலை செய்யறாங்களா, வேற ஏதாவது பாகிஸ்தான்ல இல்ல ப- பங்களாதேஷ்ல சர்க்காருக்கு வேலை செய்யறாங்களா?
நீ சஞ்சீவ் கிட்ட சொல்லி லைவ்ல போட்டிருக்கிற சேனலில் போய் லைவ் போட்டு லைவ்
ஆச்சரியமா இருக்குது எனக்கு இது மாதிரி சொல்றது. சொன்னவொன்னு அதிர்ச்சியாவே இருக்கு. அடுத்த கட்ட போராட்டத்துல இங்கே உட்காந்து கூட்ட போட்டு இங்கே உட்கார அரசு படத்தை என் ஆடுறாடு வரட்டும்.
யூடியூப்ல லைவ்ல ஓடிட்டு.
நான் சொல்றேன் எந்த காரணத்துக்காக நான் அந்த கூட்ட போடுறேன்னு சொல்லி. அரசியல் சாசன சட்டத்தை வழங்கி இருக்கிற உரிமை அவங்களுக்கு என்னன்னு தெரியும், எனக்கு என்னன்னு தெரியும். பத்தாண்டு காலம் சட்டமன்றத்துல இவங்கள மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் எவ்வளவு பேர் நான் பார்த்திருப்பேன். உங்களுக்கு இந்த பிரச்சனை என்ன? எனக்காக கேட்டு எங்க மக்கள் அனுபவிக்கிறாங்க. ஆன்லைன்ல பண்ண சொல்லி ஆன்லைன்ல பண்ணுங்க. உங்க கலெக்டர் காரணம் தமிழ்நாட்டிலே உங்க கலெக்டர் காரணம் தான் ஆன்லைன் ஆஃப்லைன். நான் பத்து நாளைக்கு முன்னாடி எங்க அண்ணாதுரை பழங்குடி நலத்துறை ஆணையர் கமிஷனர் வந்து பேசுறப்ப, ஆமா சார், ஆஃப்லைன்லயும் நீங்க கொடுக்கலாம், ஆன்லைன்லயும் கொடுக்கலாம், நேரடியாகவும் கொடுக்கலாம், ஆன்லைன்லயும் போடலாம். அவர் மிஸ்டர் கார்மேகம் பண்ணது கரெக்ட் சார் அப்படின்னாரு. tamilnadu பூரா எல்லா கலெக்டர்களும் சுத்தரிக்கு போடுங்க சார். நீ ஆ- எங்க மூச்சு மலருது.
அந்த திருமூர்த்தி மலையில மொத்தம் ஒரு எட்டாயிரம் ஆறாயிரம் பேர் இருக்காங்க பழங்குடி மக்கள். ஆறாயிரம் பேர் பழங்குடி மக்கள். கரண்டே கிடையாது. கரண்டே இல்லாத மலையிலிருந்து எப்படி ஆன்லைன்ல போடுவான்? செல்லு பேசுனால அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து அங்க நின்று தான் செல்லு பேசணும். செல்லை சார்ஜ் போடுறதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து சார்ஜ் போட்டு தான் அப்புறமே போனோம். இதெல்லாம் tamilnadu ல பல கிராமங்கள் ஆதிவாசி மக்கள் கிராமங்கள் புலைநகரத்தை சேர்ந்த மக்கள் அவங்க. அவனை நீ ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போடுறா ஜாஸ்தி தரதுலாம் எங்க போவான்? இந்த சித்தேரி மலை இருக்குது, உங்க ஊரெல்லாம் கொஞ்சம் டவுன்ல இந்த பக்கம் பாலமலை, இந்த பக்கம் ஏற்காடால பரவாயில்ல, அந்த பக்கம் வெள்ளி வெள்ளிமலைகள்லாம் கரண்ட் இல்லாத சில கிராமங்கள் இருக்கு. ஸோ இப்படி ஒரு பக்கம் ஆன்லைன்ல பண்ணுவாங்க, கீழே போடுறோம் ஆன்லைன்ல போடுறோம், வேற வழியில நேர்ல மனு கொடுத்தா ஆஃப்லைன்ல மேனுவலா நீங்க மனு வாங்கிக்கிங்க. இப்படி சட்டத்துல சொல்லியிருக்குது, நடைமுறைப்படுத்திருக்காங்க இந்த விஷயத்துல. ஆனா நிறைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு பக்கம் என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. நிறைய விவரம் ஹைகோர்ட்லேயே கொடுக்க சொன்ன சர்டிபிகேட்டுக்கு யார் இந்த சப் கலெக்டர் தனியார் சரமா இருக்கட்டும், நம்ம சப் கலெக்டரா இருக்கட்டும், இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு நிறுத்தி வைக்கிறதுக்கு? கோர்ட்டு கொடு சொன்னா கொடுக்கணும்ல. அன்னைக்கு வந்து சொன்ன பிறகு தனியா சொன்ன நான் கொடுத்துறேன் சார், இன்னும் நாலு நாள்ல கொடுத்துறேன் சார், நான் எங்களால பேச்சுவார்த்தை நடத்த. அவர் மூணாவது நாளே டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டு கேட்கவே முடியல. நாங்க உயர் நீதிமன்றம் உத்தரவை அமுல்படுத்தாத ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அரசியல் சாசன சட்டத்துல பழங்குடி மக்களுக்கோ இதர மக்களுக்கோ வழங்குகிற அந்த உரிமைகளை அளிக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் அமெண்ட்மெண்ட், எக்ஸிஸ்டிங் ஜியோன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்கள், ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாணைகள், அதன்படிதான் வரக்கூடிய அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி தன்னுடைய கடமையை செய்யணும், அரசு பணியை வேலை செய்யணும். இந்த மாதிரி போட்டு தனியா ஒரு உத்தரவு போட்டு சீஃப் டைரக்டர் அனுப்புவாரா? ஏற்கனவே என்ன நடைமுறையில் உத்தரவு இருக்குதோ, அரசாணை இருக்கிறதோ, அந்த அரசாணை அடிப்படை தான் நடக்கணும். ஜனவரி மாசம் பதினோராம் தேதி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கான் இதே கொண்டாரெட்டிஸ் மக்களுக்கு சென்னை ஹைகோர்ட். அதே மாதிரி சஞ்சீவ் கட்டு இருக்கும், அந்த ஹைகோர்ட் காப்பி அடிச்சு வந்திருக்கு. இதே போல காஞ்சிபுரத்துல ஒரு போஸ்ட் மாஸ்டர் அவருக்கு சர்டிஃபிகேட் கொண்டாரெட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாரு. அவர் கூட பிறந்த ஒரு அம்மா சர்டிஃபிகேட் கேட்கறாங்க, கொத்தலக்குடின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் திருத்தணி பக்கம் அவரு கொண்டாரெட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறாரு, அவங்க கூட பிறந்த ரத்தம் ஒரே ரத்தம், அவங்க தங்கச்சிங்க நானு அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான் திருத்தணி ஆர்டிஓ. அப்புறம் ஒரு பெரிய அளவுக்கு இதாச்சு, கோர்ட்டு போச்சு, கோர்ட்டு போய் ஜட்ஜ்மெண்ட் புடி புடி புடின்னு பிடிச்சிருக்கு.
அவங்க பெற்றோர்கள் அவங்க வாரிசு அடிப்படையில அவருக்கு போஸ்ட் போஸ்ட் மாஸ்டர் இருக்கிறது ஜாதி சான்று கரெக்டா நீங்க கொடுத்துருக்கீங்க, அது வந்து ஜென்யூனா இருக்கு. மாநில கூர்நோக்கு குழு அக்செப்டட், ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்பேற்பட்ட ரத்த பந்த உறவுக்கு இருக்கக்கூடிய அவங்க கூட பிறந்த அவங்க தங்கைக்கு கேட்கிறப்ப நீ எப்படி வேலை தர கேட்ட பிறகு அவன் பதிலே சொல்ல புடி புடின்னு புடிச்சு இப்ப நடவடிக்கை வரைக்கும் போயிடுச்சு. அந்த sub collector, Tiruttani sub collector, R D O மேல பல அதிகாரிகள், tamilnadu ல பல அதிகாரிகள் இப்படியே தான் திட்டமிட்டு ஏதாவது பிரச்சனை பண்றது செய்யறது இந்த மாதிரி பண்ணிருக்கு. ஒண்ணு, இந்த பழங்குடி மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த பழங்குடி மக்கள் வாழ்வாதாரம், வாழ்க்கை, பிறப்பு, வளர்ப்பு இதை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்கிறதே கிடையாது, படிக்கிறது கிடையாது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னான்னு சொன்னாக்கா அதை கேட்டுட்டு பதில் சொல்றது, அதை கேட்டுட்டு அரசாங்கத்துக்கு பதில் எழுதுறது.
நம்ம ஊர்ல.
கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஏன் அந்த பக்கம் போறீங்க? ஆ.
நான் ரெண்டாயிரத்தி ஏழுல எம்எல்ஏ சொன்னேன், அநேகமா ராஜேந்திரன் எல்லாமே வந்து இங்க ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்தணும். அந்த அம்மா சப் கலெக்டர் ஆர்டிஓ இருந்தாங்க, சாந்தி தருமபுரியில கலெக்டரா இருக்காங்க. அந்த அம்மா எனக்கு ஒரு பதில் அனுப்பிச்சாங்க. நீங்க சொல்ற பண்ணவாடி கிராமத்துல கொண்டாரெட்டிஸ் மக்கள், மேட்டூர் தாலுகாவிலே கொண்டாரெட்டிஸ் மக்களே பழங்குடியில இல்லைன்ட்டாங்க. ஆர்டிஐல போட்டு ஒருத்தரை கேட்க சொன்னாங்க, ஆர்டிஐல போட்டு வாங்கணும். அதே அந்த அம்மா எழுதி கையெழுத்து போட்டு சீலை போட்டு விடுது. பண்ணவாடியில மட்டும் எழுநூத்தி இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க அந்த பஞ்சாயத்து ஊராட்சி உட்பட்ட பகுதியில. ஜாதியே இல்லைன்னு சொன்ன அந்த அம்மா அடுத்தது எழுநூறு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை சர்டிஃபிகேட் கொடுத்தது. இதுதான் ஒரு நல்ல ஒரு உதாரணம். சப் கலெக்டர் ஆமா சட்ட, அதான் பாருங்க, ஒரு அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராகவே ஒரு பதில சொல்லியிருக்கு. அப்புறம் ஆமா ஒரு எழுநூறு பேர் பண்ணவாடியில இருக்கிறாங்க. அதான் பண்ணவாடி பஞ்சாயத்து தலைவரா எங்க தோழர் ரவி துணைத் தலைவரா பஞ்சாயத்துல எலெக்டட் ஆகிருக்கிறார். அதாவது கவர்மெண்ட்டுடைய எலெக்ஷன் கமிஷன் எலக்ட்ரோல்ல அவருடைய ரிசர்வேஷன்ல எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி அந்த மாதிரி எஸ்டிக்கு அலாட்டட் ஆனது, அதுல எலெக்ட் ஆயிருக்காங்க. இந்த மாவட்டத்துல இத்தனை பேர் எஸ்டில மக்கள் பிரதிநிதி சொன்னா எங்க பண்ணவாடி அந்த கணக்குல வருது, தலைவராகவும் அதுல எஸ்டி இப்போ இருக்காங்க. இதெல்லாம் அந்த அரசாங்க அதிகாரிகள் அங்கீகரிக்கிறாங்களா இல்லையா? சும்மா ஆமா ஆமா பண்ணவாடியில பஞ்சாயத்து தலைவர் ஆமா எஸ்சி எஸ்டி இதான் எஸ்டி அதுவெல்லாம் தெரியாது எனக்கு எஸ்டின்னு சொல்றாங்களா? எஸ்டில ஜாதி சர்டிஃபிகேட் இல்லாத எலிஜிபிள் ஆகாது, நாமினேஷன் ஸ்க்ரூட்டினி எலிஜிபிள் ஆகாது, கன்ஃபார்ம் பண்ண முடியாது. பல கேஸ் பல இடத்துல இழுத்து நிற்குது, எம்எல்ஏ கேஸ் எல்லாம் கூட இழுத்து நிற்குதுன்னு வச்சுங்க.
ஏன் வந்து இந்த வருவாய் கோட்டாட்சியர், உங்க சாராட்சியர் குறிப்பாக இந்த மாதிரி கொண்டாரெட்டி பழங்குடி மக்களை அநேகமா வேற எந்த ஜாதிக்கும் இது மாதிரி கிடையாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாவட்டம் அங்க சேலம் கல்வராயன், அங்க இருக்கக்கூடிய கருமந்துறை, அது பக்கத்துல இருக்கிற வெள்ளிமலை, அது பக்கத்துல இருக்கிற ஏற்காடு, இங்கெல்லாம் மலையாளி சர்டிஃபிகேட் கொடுத்துனே இருக்கிறான். ஒண்ணு ஒரு பிரச்சனையும் கிடையாது. தரையில இருளர் சர்டிஃபிகேட் அதையும் கொடுத்துட்டே இருக்கிறான், அது ஒரு பிரச்சனை கிடையாது. அங்க திருவள்ளூர், இந்த பக்கம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த பக்கம் காட்டுநாயக்கன், அதுவும் கொடுத்துருக்கிறான், அதுவும் பிரச்சனை இல்லை. கொண்டாரெட்டி சொன்னா மட்டும்தான் அப்படியே பிரச்சனையா பார்க்கலாம். கஞ்ச ரெட்டியா, இந்த ரெட்டியா, அந்த ரெட்டியா அப்படின்ற மாதிரி தேவையில்லாம ஆபீஸ் இருக்கிறோம். நீ விசாரணை பண்ணி விசாரணை பண்ணி தானே கொடுத்துருக்குறான். மானிடவியல் துறை உறுதிப்படுத்தி எங்கெங்கெல்லாம் இந்த கொண்டாரெட்டி பழங்குடி மக்கள் வசிக்கிறான்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு அறிக்கையா கொடுத்துக்கிறான். அந்த அறிக்கை அந்த அம்மாட்ட கொடுத்து தான் பேசணும். இருக்கு எங்க ப பெண்ணகரத்துல கிருஷ்ணகிரி பக்கம், உங்க மேட்டூர், அதே அப்புறம் பர்கூர், பவானி பவானி பக்கம், இது இது பூரா வந்து அங்கங்க கொத்து கொத்தா கொத்து கொத்தா நம்ம மக்கள் வசிக்கிறாங்க. கொண்டாரெட்டி மக்கள் எவ்வளவு பேர் வசிக்கிறாங்க விவரம் கூட இருக்குது. இப்படி எதுக்காக சொல்லணும்னு சொன்னா, எங்கெங்க எவ்வளவு பேர் பழங்குடி மக்களாகிய கொண்டாரெட்டி மக்கள் வசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கமே ஒரு கணக்கு கொடுத்துட்டாங்க. அரசாங்கமே கணக்கு கொடுத்துட்டான். அந்த கணக்குல உதாரணத்துக்கு சொல்றேன், ஐயாயிரம் பேர் சேலத்துல நம்ம குருமன் நம்ம கொண்டாரெட்டி பழங்குடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்க. ஐயாயிரம் பேரு அரசாங்கமே சொல்றப்ப நீ ஐயாயிரம் பேருக்கு நீ சர்டிஃபிகேட் கொடுக்கறதா, இது வரைக்கும் எத்தனை பேர் கொடுத்துக்கிற? எங்க தோழர் கொடுத்துக்கிறாரு, மொத்தம் பன்னெண்டு பேருக்கு தான் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு யாரெல்லாம் நீதிமன்றம் போறோமோ அவங்க எல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லி நீதிமன்றம் கரெக்டா ஜட்ஜ் பண்ணி கரெக்டா கொடுக்குறான். உயர் படிப்பு படிக்கணும், கல்வி படிக்கணும்ன்றதுக்காக படிப்பதற்காக மட்டுமே எஸ்டி சர்டிஃபிகேட் வழங்கப்படுகிறது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. படிக்கிறப்ப அவன் எஸ்டியா இருப்பான், படிப்பு முடிஞ்ச உடனே எம்பிசியா மாத்துவானா இல்ல வேற ஜாதியா மாத்துவானா?
அதுக்கு மேல
ஆச்சரியமா இருக்குங்க. அவசரத்துக்கு சில சர்டிஃபிகேட் வசூல் நம்ம கலெக்ட் பண்ணோம், வரோம், கேட்கணும். அந்த கார்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஆன்லைன் ஆயிடுச்சுல, முதல்ல கார்டு மாதிரி கொடுத்தோம்னா இது படிப்பதற்காக மட்டுமே தற்காலிக சான்று வழங்கப்படுகிறது இவர் எஸ்டின்னு சொல்லிட்டு. அப்புறம் படிப்பு முடிச்ச உடனே இது இன்வேலிடு, இது வந்து தள்ளுபடி, இது வந்து வேலிடா போயிடும். இது ஒரு நடைமுறை tamilnadu ல எங்கேயுமே கிடையாது. ஹைகோர்ட்டு கூட இடஒதுக்கீடு ஒதுக்கி வைன்னு சொல்லுவான். ஒரு சீட்டை ஒதுக்கி வை, தீர்ப்பு வந்த பிறகு அவங்களுக்கு கொடுக்குறதா இல்லையான்னு சொல்லி சொல்லுவான். அது வரைக்கும் அந்த சீட்டை ஒதுக்கி வச்சிருக்கணும். அட்மிஷன் பண்ணிட்டா தள்ளுபடி பண்ணக்கூடாது. அதுக்கு அது வரைக்கும் படிச்சுட்டே இருக்கணும். எம்பிபிஎஸ் சீட்டெல்லாம் பணத்தாத்து நடந்துருக்கு.
ஆக தோழர்களே, இது நான் அறிந்தவரை இந்த கோட்டாட்சியரோ இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர்களோ திட்டமிட்டு இந்த கொண்டாரெட்டி சமூகத்தை, இந்த மக்களுக்கான உரிமைகளை பறிப்பதற்காக, உங்களை பழி வாங்குவதற்காக, அப்படிதான் சொன்னோம், இந்த சமூகத்தை குடி தோண்டிப்பதற்காக இவர்களால் கையாளப்படுகின்ற அத்தகைய ஒரு பெரு நாடகம். சட்டத்திலேயோ அரசாங்க அமைப்பு விதிகளிலேயோ, இன்னும் சொல்லப்படுனாக்கா உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற வழிகாட்டியிருக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவுகளிலேயோ இந்த இனச்சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். அதற்காக அந்த மக்களுக்கு யாரெல்லாம் கொண்டாரெட்டி சமூகத்தை சேர்ந்த அரசாங்கமே டிக்ளேர் பண்ணி இருக்கிறார், அறிவித்திருக்கிறார். எத்தனாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க, எந்தெந்த மாவட்டத்துல எவ்வளவு பேர் அரசாங்க பட்டியலே இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில மரியாதைக்குரிய சாராட்சியர் அவர்கள் ஏற்கனவே நாங்க பேசியிருக்கிறோம். எது எதெல்லாம் நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் வழங்க வேண்டும் என்று சொன்னாங்களோ அதை அந்த அம்மா உடனே வழங்கணும். எது எதெல்லாம் நிலுவையில் இருக்குது, எப்ப கொடுக்க போறாங்களோ அடுத்து எத்தனை நாள் டைம் சொல்லுங்க, ஒரு வாரமா பதினைந்து நாள் டைம் சொல்லுங்க, அது வழங்கணும். இது போக இந்த தாலுக்காவோட நீங்க வாங்க, நாங்க கூட்டிட்டு போறோம். எங்கெல்லாம் எங்க மக்கள் வசிக்கிறாங்க, கொண்டாரெட்டி மக்கள் வசிக்கிறாங்க, ஊர் ஊரா வந்து பாருங்க. கொண்டாரெட்டி கலாச்சாரம் பண்பாடு ஒரு ஆந்திரா போன வாங்க பாருங்க, விசாரணை பண்ணுங்க. நான் அப்படித்தானே அரூர் தொகுதியில பண்ணேன். ஆந்திரா காலேஜ் வர சொல்லிட்டேன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வர சொல்லிட்டேன், ஆர்டிஓ வர சொல்லிட்டேன், மொத்த பேரை வர சொல்லிட்டேன் ஒரு ஊர்ல. அப்படியே முந்நூறு நானூறு பேரை உட்கார வச்சுட்டோம். அப்படியே அந்த குருமன்ஸ் பழங்குடி மக்களுடைய கலாச்சாரம், தலையில தேங்காய் உடைக்கிறது, அப்படியே அந்த கம்பளி பின்னுறது, ஆட்டு ரோமத்தை எடுத்து இது கயிறு திரிக்கிறது, மொத்தத்தை காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் தான் முடிச்சேன். ஒரே நாள் நூத்தி இருபத்தி ஒன்பது ஜாதி சர்டிபிகேட் அங்கே ஸ்பாட்லயே போட சொன்னேன். அங்கெல்லாம் வழங்க முடியுதுல்ல. ஆந்திரா காலேஜ் வராரு, விசாரிக்கிறாரு, கலெக்டர் முன்னாடி நடக்குது செய்து அடுத்தது சர்டிபிகேட் கொடுக்குறோம்ல. பன்னெண்டு வருஷமா கொடுக்காத இந்த சர்டிபிகேட் அரூர்ல நான் எம்எல்ஏ ஆன பிறகு அந்த மக்களுக்கு குடும்ப மக்கள் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தேன். இப்போ உங்க மாவட்டத்துல பெத்தநாயக்கபாளையத்துல மலைக்குறவன் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருபத்தெட்டு வருஷமா கொடுக்கல. எத்தனை வருஷம்? ஒரு தலைமுறையே போயிடுச்சு. இருபத்தெட்டு வருஷமா ஜாதி சான்று வாங்க முடியல மலைக்குறவன் சமூகத்தை சேர்ந்த மக்கள். பன்னெண்டு ரொம்ப கடுமையா பேசிட்டேன். நீ சர்டிபிகேட் கொடுக்க முடியாதான காரணத்தை கொடுத்தா தான் நான் போவேன். அவர் காரணம் சொல்ல முடியாதுல்ல. அவர் காரணம் சொல்றதுக்கெல்லாம் என்னென்ன ஆதாரங்குது. இப்படி இந்த ஒரு ஜாதியே இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஜாதியில வாக்காளர் பட்டியல, வீடியோ கணக்குல, தாசில்தார் கணக்குல இந்த ஜாதியோட பேர் நான் கணக்கு கையில வச்சிருக்கிறேன். அப்படி வேற வழியே இல்லாம ஆர்டிஓ அப்புறம் போன் பண்ணி மூணு நாள் டைம் கொடுங்க, மூணே நாள் டைம் கொடுங்க சொல்லிட்டு அடுத்த மூணு நாள்ல இருபத்தெட்டு முப்பத்தெட்டு சர்டிபிகேட் இருபத்தெட்டு வருஷமா கிடைக்காத அந்த மக்கள்.
இத்தகைய போராட்டத்துக்கு தான் நம்ம தயாராகணும். இது நீங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் சொல்லுவான், தரையில உட்காந்து சேத்துல நடந்து ஆத்துல நடந்து அப்படி பழக்கப்பட்ட ஆளு இல்ல கொஞ்சம் இவரு வேணுகோபால் உட்பட நீங்க உட்கா- நேரம் உட்கார்ந்துருக்கணும், தரையில உட்காந்துருக்கணும். நம்ம வந்து பதில் சொல்லணும். பல இடங்களில் சொல்றாங்களா, அங்க போனா உள்ள பதில் சொல்லணும், இங்க வந்து பதில் சொல்லிட்டோம். இப்படி ஒரு வலுவான போராட்டத்திற்கு அடுத்த காலகட்டத்தில் நீங்க தயாராகணும்.